கொடுத்த ஊரு. நாங்கெல்லாம் உயிரை கொடுக்குறோம். எந்த கட்சிக்காரும் ஓட்டு கேட்கறதுக்கு வரதில்ல. எல்லாரும் பணம் வாங்கி தங்குறாங்க, எல்லாம் பணம் வாங்கி தங்குறாங்க. திமுக காரர் மட்டும்தான் எங்கிட்ட வருவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமாமா? போட்டாலும் போடனாலும் இவங்க நம்மளுக்கு போட்டுத்தாலும் ஆகணும். நூறு வீடு கொடுத்துருக்கோமே, எப்படி போட முடியாது? ஏன்னா எங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்களே. அந்த பக்கம் ரோடு போகுது. அம்மா உங்களுக்கு தெரியுமா எந்த இடம்னு? வெள்ளக்கெல்லாம் அந்த ஜர்கு ரூட்டு என்ஹெச் ரோடு. நீங்க வருவீங்க, ஒரு நாள் கூட பத்தி நின்று பேச மாட்டீங்க, ஒரு நாள் கூட நிக்க மாட்டீங்க யாருமே. கேளுங்கம்மா நான் சொல்றத. அப்பாதான் எனக்கு ஒரு தெய்வம். இருங்க நான் கேட்பேங்க. ஏங்க எம்எல்ஏ ஆகி நீங்க ஒண்ணுமே கண்டுக்கல, ரோடும் போடல, டிச்சியும் போடல, தண்ணி பிரச்சனை வகை எங்களுக்கு தண்ணியும் கொடுக்கல. உட்காந்துக்கிட்டு மாவட்ட செயலர் எம்எல்ஏ உட்காந்துட்டு இருக்கிறீங்க. எம் எம்பிக்கிறார் பாருங்க, தெய்வம் தான். என்ன பண்றது, பண்டு வந்தா போச்சுங்கிறாங்க
அவருக்கு இப்ப ஃபண்டே நிறுத்திட்டாங்க, எம்பி ஃபண்டே மோடி.
எல்லாத்துக்கும்.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுங்க.
ஆ
இப்ப யா எந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கும் நிதி கிடையாது.
ஆ
எல்லாருடைய நிதியும் நிறுத்தி வச்சிருக்காரு மோடி. அதனால மறுபடியும் பாராளுமன்ற உறுப்பினரோட நிதி கொடுத்த அப்புறம் தான் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். அதனால அது வர வரைக்கும், இல்லைன்னா நம்ம ஆட்சி வந்த உடனே நிச்சயமா பண்ணி தரோம்.
இல்ல நாங்க என்ன நினைக்கிறோம்னா, இவர் சேர்மனா இருக்கிறவரை எங்களுக்கு செஞ்சாரு, இவர் சேராம சேர்மனாவே இருக்கட்டுமேனு பார்த்தேன். ஐயா நம்ம அடுத்த தடவை நூறு வீடு எங்களுக்கு இருக்குது, ஓட்டு எத்தனை அவருக்கு தெரியும். உயிரே போனாலும் ஒரு ஓட்டு தவற மாட்டோம். இருப்பா, வெற்றி நம்மளுது. எங்க சமத்துவபுரத்தை மட்டும் டிச்சி ரோடு ஐயா அவர் தான் போடுவாரு. இவர் தலைமை தான். நன்றி, வணக்கம்.
ஏதோ வந்தா கண்டிப்பா வராது, வந்தா எங்களுக்கு வேண்டி உதவி, ஏதோ வந்தா கண்டிப்பா வராது, வந்தா எங்களுக்கு வேண்டி உதவி செய்யுங்க அப்படின்றது இது. அப்புறம் பையனும் வேலையை முடிச்சுட்டான். அதுக்கு அதுக்காக வேண்டி நீங்க வந்து ரொம்ப சிரமமா இருக்குது. அந்த மோடி அந்த ரெண்டாயிரம் ரூபாய் அந்த இவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆ, ரொம்ப நன்றிங்க.
போயிட்டு அஞ்சு நாள் கொண்டு கூட மல்லிகால் கொண்டு கூட மல்லிகால் கொண்டு. யாரு யாருக்கு வாங்கினா? யார் டோக்கன்? நீ என்ன எந்த வண்டியில ஏச்சிலே வந்தா அப்படின்னா குண்ணா இங்க வாங்கினா
அப்படித்தான் எல்லாரையும் கொடுத்தாரு. நீ மட்டும்
யாரு? ஆ வந்து
நீ ஆனார் முடியா?
நூத்தி ஐம்பது ரூபா.